ம் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இப்போ நம்ம வந்து வர்மக்கலை பிடிமுறைகளில் இன்றைக்கி கொஞ்சம் ஒரு வித்தியாசமான பிடிமுறையை நான் உங்களுக்கு காட்டித்தர்றேன் பாருங்கள். இதை வந்து நான் நம்முடைய மாணவர் ஒருத்தர் சொல்லித்தர்றேன், அது எப்படி செய்கிறாங்க அப்படின்னு பாருங்கள். ஆ யாராவது குத்தும்போது பஞ்ச் இந்த மாதிரி நம்ம பிடி போட்டோம் அப்படின்னா இதுக்கப்புறம் யாரும் நான் அங்கிருந்து நகரவே முடியாது. இது ஒரு நல்ல பிடி, புரிஞ்சுதா? இப்போ இந்த பிடியை வந்து செய்து காட்ட போகிறாரு. செய்து வெயிட் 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 ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் தான். அதாவது என்ன பண்ணணும்னா கவனிங்க. அதாவது குத்தும்போது தடுத்து இப்படி தடுக்கும்போதே பார்த்தீங்களா கை வந்துட்டு குத்துங்க. இந்த ஒரு ஸ்டெப்பை வந்து இந்த ஒரு காலை வந்துட்டு இங்கே வைக்கணும். இங்கே வச்சு இந்த தடை வலது பக்கம் தடுக்கணும். வலது பக்கம் தடுத்துட்டீங்களா? அப்போ இந்த கையை ஆட்டோமேட்டிக்காக இங்கே கையை திருப்பி வச்சுக்கலாம். இங்கே இந்த கை இங்கே இருக்கு இல்லையா, இது திருப்பி வச்சுக்கலாம். திருப்பிட்டு பாரு, இந்த பிடி இப்படி இருக்கணும். வந்து பாருங்க, இந்த பிடி எப்படி இருக்கணும், இந்த கை எப்படி வச்சிருக்கேன், இந்த கை எப்படி வச்சிருக்கணும், இந்த கை இப்படி இருக்கணும், இந்த கை இப்படி இருக்கணும். இப்படி கூட வந்து காட்டுங்க, இப்படி வந்து பார்த்தீங்களா? அப்போ தான் திருப்பும்போது பார்த்தீங்களா, திருப்பும்போது ஆட்டோமேட்டிக்காக அவங்க வந்து கீழே குனிஞ்சிருவாங்க. குனிஞ்சதுக்கப்புறம் இந்த காலை இப்படி போடக்கூடாது, தூக்கி தான் போடணும். இந்த காலை இப்படி தான் போடணும். இப்படி போட்டு இந்த காலை உள்ள அப்படி அமுத்திக்கிட்டு இன்னும் இந்த கையை வந்து நம்ம பாருங்க, இங்கே வாங்க, இங்கே வாங்க, அப்படி இந்த கையை இப்படி போட்டு இதையே அப்படி பிடிச்சிங்கன்னா போதும், அவ்வளோ. இப்போ அவங்களால எதுவுமே பண்ண முடியாது. இதுதான் பிடி, இந்த மாதிரி போடணும், சரியா? நீங்கள் செய்து பாருங்க, அப்படி போயிருங்க சார், அதுதான் உங்களுக்கு கிளாரிட்டி இருக்கும். இது வந்து ஆ அப்படிதான் போடுங்க. ஓகே, ஆ ரைட்டு, ஆ சரி, ஆ சரி, இது சரி, இது சரி, ஓகே சரி. Ready, you do it. Punch punch note பாருங்க, பஞ்ச் குத்தும்போது எப்படி தடை செஞ்சு பார்த்தீங்களா? இப்படி இருக்கும்போது பேசி வச்சுனாலும் அப்படி போயிட்டீங்கன்னா அது avoid, punch is avoid. This method, the locking, the grab, turn turn, the leg is movement and go. Okay.
You know, do it. Oh yes. This hand. Right hand, right hand block. Right hand. வலது right hand block. Right hand block in grab. This hand is grab. Okay. In turn. Turn. Okay. Hmm? Do it. Right hand. Ah, yes. Block and block and grab. Do it. Wait. Block and grab.
Mm-hmm.
Block and grab. Block and grab. This, this is grab. Ah, block and grab. Huh. Okay. Leg is, ah, yes. No, no turn. This position. Okay. Fold, fold, fold. No, no, no. Fold is this other side. Okay. This hand is here. This hand is this side. Okay. This leg is straight, straight, straight. Yes. This is correct position. Okay. One more time. <clears throat> Punch. Okay. Okay. No, no, no. Raise, raise your leg. One more time. Punch. Raise your leg. Raise. Ah, okay. Hold. Hold in. Ah, yes. Hand change. Okay. Yes. Correct position, but ah, straight body. Straight body. Yes. Okay. Do it one more time. Ah, no turn. This place, no turn. This straight, straight body. Okay. இந்தா கொஞ்சம் அங்கே வச்சு நான் அப்புறம் பேசிக்கிறேன். நான் வச்சு கொஞ்சம் பேசிக்கிறேன். Do it. Punch. Lock. Okay. Okay. Hold. Hold. Ah, right. Okay. Straight body, straight. Leg bend. Okay. Up. One more time. Note this. Punch this. Punch. Not. Punch in. Leg is another step. One step.
Okay.
One step forward. Step forward. Okay. Body. Body is straight. Okay. Ah. Okay. This is a clear, clear question.
Mm-hmm.
Note this clear position.
Mm-hmm.
The, the come, come to note the leg, leg,
Uh-huh.
leg is lock, leg lock. Okay. One more time.
சரி, நான் வரேன். Okay. Ah yes. Okay. Oh, okay okay. One more time. But no balance, your legs is balance.
Mm. Yes.
Okay. Ah, right, right. Okay, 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 okay. No problem. Please, please,
You, you can.
Fine. Okay, okay. Correct, correct. This is the correct position. Okay, head is ah right. இதுதான் கரெக்ட், இதுதான் சரி. பார்த்துக்கங்க, இப்போ இதுதான் சரியான ஒரு நிலை. இந்த நிலையில் இருந்தால் மட்டும்தான் அவங்களால எதுவும் பண்ண முடியாது. இந்த கை வந்து நம்ம திருப்பிக்கணும். திருப்பி ஆ போடும்போது தான் ரொம்ப வலி அதிகமாக இருக்கும். அதுக்கப்புறம் அவங்க சரி சரி ஓகே, சரி, உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, இப்போ உங்களுக்கு புரியுற மாதிரி கொஞ்சம் சொல்கிறேன் பாரு. இப்போ யாராவது குத்தும்போது பார்த்துக்குங்க, குத்தும்போது என்ன பண்ணணும்னா இந்த குத்தை கொஞ்சம் நான் ஏற்கனவே இந்த தடைகள் சொல்லி கொடுத்துருக்குறேன். அந்த தடைகள் மாதிரி நம்ம வலது காலை இங்கே வச்சு வலது கையால் தடுக்கணும். பாருங்க, தடுத்து இந்த பிடிச்சாச்சா, தடுத்து பிடிச்ச உடனே இந்த கையை கீழே போட்டு அப்படியே திருப்பணும். திருப்பின உடனே என்ன பண்ணணும், இந்த காலை தூக்கி இப்படி போட்டு பாருங்க, இந்த காலை வந்து இந்த இந்த இடத்துல காதுகிட்ட கொண்டு வந்து வைக்கணும். காதுகிட்ட வச்சுட்டு இங்கே பாருங்க, அப்படியே கீழே இந்த கா கையை வந்து அப்படியே இப்படி இறக்குனீங்கன்னா போதும். இப்போ கையை மாற்றிக்கணும், அவ்வளோதான். இப்போ அவங்களால எதுவுமே பண்ண முடியாது. பரவாயில்ல, நான் அதை எடிட்டிங்கில் பார்த்துக்கிறேன். சரி, இப்போது உங்களுக்கு இது நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பிடிகளை வந்து தொடர்ந்து செய்துட்டு வாங்க. இன்னும் பல விஷயங்கள் நான் வந்து உங்களுக்கு சொல்லித்தரேன். ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது, என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து நம்ம ஒரு வாட்ஸ்அப் குழு ஒன்று ஆரம்பிக்கலான் இருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்பிளேயில் ஒரு வாட்ஸ்அப் குழு ஒன்று ஒரு நம்பர் உங்களுக்கு அனுப்பிச்சிருக்கிறேன், அதாவது போட்டிருக்கிறேன், கீழே வீடியோவில் வருது பாருங்க. இந்த நம்பருக்கு நீங்கள் போய் என்ன பண்ணுறீங்கன்னா, என்னை வந்து குழுவில் சேர்த்தி விடுங்க அப்படின்னு ஒரு மெசேஜ் கொடுங்க. எல்லாருமே நம்ம பாரம்பரிய கலைகள் சம்மந்தமாக நம்ம வந்து நிறைய விஷயங்கள் எல்லாத்துக்கும் கொடுக்கலான் இருக்கிறோம். அதனால் நீங்கள் வந்து இந்த நம்பர் கீழே கொடுக்குற அந்த நம்பரில் போயிட்டு என்னை வந்து குழுவில் சேர்த்தி விடுங்கன்னு ஒரு மெசேஜ் கொடுத்தீங்க அப்படின்னா, நான் என்ன பண்ணுறேன்னா உங்களுக்கு நம்ம குழுவோட லிங்க் அனுப்பி தருவேன். அப்போ நீங்கள் எல்லோரும் என்ன பண்ணணும்னா நம்ம குழுவில் இணைஞ்சிக்கலாம். இந்த குழுவில் இணையும் போது நம்ம நடத்தக்கூடிய பயிற்சி வகுப்புகள், நம்ம என்ன பயிற்சி வகுப்பு நடத்தாலும் சரி, வாசி யோகம், ரெண்டாவது பிராணசக்தி யோக முறைகள், இல்லை சரசாஸ்திர முறைகள், பஞ்சவஜ்ஜி சாஸ்திரம், இல்லை வர்மக்கலை மருத்துவம், வர்மக்கலை அடிமுறைகள், இப்போ பிராணசக்தி யோக முறை, ரெண்டாவது பிராணாயாமம் சூட்சுமங்கள், இந்த மாதிரி பல விஷயங்கள் நம்ம நடத்துவோம். அப்போ இதில் வந்து எல்லா விஷயத்தையுமே நம்ம கொடுத்துருவோம். இப்போ எப்பப்போ நடக்குது, என்ன ஏது, எல்லா தகவலும் நம்ம இதில் கொடுத்துருவோம். அதனால் இந்த கீழே வர்ற அந்த நம்பரில் போயிட்டு நீங்கள் எல்லாருமே என்னை வந்து குழுவில் சேர்த்தி விடுங்க அப்படின்னு மெசேஜ் கொடுத்தீங்கன்னா நான் வந்து உங்களை வந்து குழுவில் சேர்த்தி விட்ருவேன். நம்ம குழுவில் நம்ம தனிப்பட்ட முறையில் நம்ம ஒரு குழு வச்சுருக்கோம். அந்த குழுவில் நான் உங்களை எல்லாம் சேர்த்தி விட்ருவேன். சரிங்களா? நல்லது, நன்றி, வணக்கம்.